வணக்கம் எங்களுடைய ரிலீஜியனில் முகூர்த்தம் முடிஞ்சதுமே பொண்ணு மாப்பிள்ளையை நிற்க வச்சு இந்த ஒரு பாடல் பாடுவாங்க எதுக்கு இந்த பதிவை நான் போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த பாட்டு இவங்களுக்கு மட்டுந்தான் தெரியும் வேறு யாரும் ப்ராக்டிஸ் பண்ணல இதோட மறைஞ்சு போயிடக்கூடாதுன்னு இந்த பதிவை போட்டிருக்கேன் இந்த பாட்டில் எக்கச்சக்கமான அர்த்தங்கள் இருக்குது இதில் உங்களுக்கு என்ன புரிஞ்சுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க சேஷகண்டினி அருங்காலு கண்டினி அது வெம்ப கண்டினி அது ரெண்டு குற்றகண்டினி இது ஜனராஜிகளின் மேடாவுசக்கர குருதலு வங்காறு பாரசமும் இசிறி வெஞ்சாமரலு நகராதி வேரியை நாயனம் துக்காரி வீரனம் வாங்கலு வெங்கடக் குமலு பத்ம பூசலு பயிரான வலவசை வலுவசை கங்கணமும் நரத்தனமாலு நடுவேலுக்கு உங்கரமும் பவராறு சரமலு சீரயன பந்தலு காலுக்கு கொலுசலு ஏழுக்கு பீலலு வாயிரான வலவசை ஏழுக்கு உங்கரமும் நேரு சிங்காரமும் Gracias.

சாப்பிடு வச்சி மஞ்சாது மகரங்க ஆகாச தேவ கண்ணுகள் அச்சுடு தூபங்க உலோக கண்ணுகளு தூபங்க தேவ குண்டி முழங்க செய்யப்பட்ட கண்ணுகிட்ட நல்லரமற்ற செப்பி நல்லறம் தவறங்க சரிபதில் இத்திரணு தள்ளிதன்றி மாட்ட தவறங்க இனி நடுப்பி அத்த மாட்ட அழுகத்தோடு இனி ஆம மாட்ட